ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு உங்களுக்கு HSL gold மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃபார்மிங் டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபிஷ் பேட்டர்ன்ஸோடு வரக்கூடிய அழகான டாலர் செயின் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுத்துடலாம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் இந்த செயின்ஸ் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு கவர் பண்ணுறேங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஹட் செல்லிங் டிசைனே சொல்லலாம். இதில் நம்ம வந்து பெரிய சைஸ் போட்டிருப்போம், 550 போட்டிருப்போம் அண்ட் 599 மாடல் எல்லா மாடலுமே போட்டிருப்போம். இதில் வந்து புதுசாக ஒரு டிசைன்ஸ் வந்திருக்கு வித் பேக் செயினோட. So box chain with ball and வந்து பேக் செயின்மே வர மாதிரி. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பைப்பிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க பால்ஸோட. சூப்பராக இருக்குது. இதோட ஃபினிஷிங் ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் அது. அண்ட் இதில் வந்து இந்த பால்ஸில் டூ லேயரில் ட்ராப்ஸுமே கொடுத்துருக்காங்க. என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு green and full ruby and வந்து full white colour, 3 colours வந்து இதில் அவைலபிள் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக பேக் செயின்மே கொடுத்துருக்காங்க. முன்னாடி காமிச்சா நமக்கு பேக் செயின்ஸ் வராது, வெறும் பிளைன் செயின் மட்டும் தான் வரும். இல்லை பேக் செயின்மே கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்டபிளுக்கு போட்டுக்கலாம், ஏத்தம் இறக்கமாக நம்ம போட்டுக்கலாம். சூப்பரான குவாலிட்டி, ஃபினிஷிங் ஒர்க் செம்மையாக இருக்குது. ப்ரைஸ் காஸ்ட் இதோட மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 480 rupees plus shipping cost. 480 ரூபாய் ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக வரும். சூப்பராக இருக்குது. 3 colours available, full emerald and full ruby and வந்து full white, 3 colours available. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குது. ஸோ வேர் பண்ணால் கோல்டு மாதிரி இருக்கும். நீங்கள் பால் செயின், முகப்பு செயின் போட்டிங்கன்னா அது கூட சேர்த்து போடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இதே மாதிரி இன்னும் ஒரு 5 பேக்கெட்ஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கலாம். ப்ரிட்டியாக இருக்குது ரொம்ப. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே வந்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர் மாடல். இந்த மாதிரி சங்கு பேட்டர்னில் ஓம் வர மாதிரி ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. நமக்கு கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. செயின் வந்து உங்களுக்கு 10 படி செயினில் வருது. ஸோ ஃபினிஷிங் அண்ட் குவாலிட்டி எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி கிடச்சிரும். 10 படி செயினில் உங்களுக்கு வரும். நல்லா long type dollar chains, wear பண்ணால் கோல்டு மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டியில் வருது.
இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே தங்க மாதிரியே இருக்குது பாருங்கள். இது செயின் மட்டுமே உங்களுக்கு 580 ருபீஸ் கொடுத்துருப்போம். இதோட சேர்த்து உங்களுக்கு 699க்கு வருது. டாலரோட சேர்த்து 699 rupees plus shipping cost. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். செயின் மட்டும் உங்களுக்கு 580 ரூபா வரும். 32 இன்ச்சஸில் உங்களுக்கு டாலரோட சேர்த்து 699 ருபீஸ் வருது. ஆனால் நீங்கள் டாலர் செப்பரேட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 250 ருபீஸ் வரும். ஃபோமிங்கில் வருது. இது மைக்ரோ கிடையாது, ஃபோமிங்கில் வரும். 699 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேக் பண்ண வரைக்கும் நான் காமிக்கிறேன். நிறைய செயின் வந்து மேக்கிங்கில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு கோல்டில் வர மாதிரியான கட் ஒர்க்ஸ் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்கோட ஃபினிஷிங் ஒர்க். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான குவாலிட்டி, ரொம்ப அழகாக இருக்குது. டாலர்ஸ் செப்பரேட்டாக வேணுன்னா உங்களுக்கு I think 290 280 அந்த ரேஞ்சுக்கு வரும். இது மைக்ரோ கிடையாதுங்க, உங்களுக்கு ஃபோமிங்கில் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோமிங்கில் ஒரு பியூட்டிஃபுல் டாலர் செயின். இதுவுமே அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் ஒர்க் செம்மையாக கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். இதில் உருவம் எதுவும் இல்லை, சிம்பிளாக ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டாலர்ஸுமே ஃபோமிங்கில் வருது அண்ட் செயின்மே உங்களுக்கு ஃபோமிங்கில் வரும். லைக் 1 கிராம் பேட்டர்ன்ஸில் அப்படியே கொடுத்துருப்பாங்க. செயின் வந்து இந்த பாக்ஸ் வித்து லிங்க் டைப்பில் வருது. ஸோ இது வந்து 18 இன்ச்சஸில் வரும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 420 rupees plus shipping cost. 420 shipping மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ இந்த செயின் மட்டுமே உங்களுக்கு 390 ருபீஸுங்க. டாலர் செப்பரேட்டாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு 150 ருபீஸ் வரும். ஸோ செப்பரேட்டாக இருக்கும்போது ப்ரைஸ் வேரியேஷன் வந்து கண்டிப்பாக இருக்கும். 420 rupees plus shipping cost. 420 shipping மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just 420 rupees shipping cost அடிஷ்னலாக. டிட்டாச்சபிள் டைப்பில் வருது டாலர்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது லைக் ஃபிஷ் பேட்டர்ன். இதே இதில் உங்களுக்கு ஃபிஷ் பேட்டர்னுமே வருது. அதுவுமே நம்ம பார்க்கலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு 420 ருபீஸ் கிட்ட வரும். இதுவுமே foaming dollars and foaming chain 420 rupees plus shipping cost. 390 rupees இந்த செயின். செயின் நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்தது. சூப்பராக நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணி சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. 420 rupees plus shipping cost. 420 shipping மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஃபிஷ் பேட்டர்ன்ஸில் 420 ஷிப்பிங் அடிஷ்னலாக. சூப்பரான quality and super finishing. Real கோல்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. 420 ஷிப்பிங் காஸ்ட் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ செயின் வந்து 18 இன்ச்சஸ் இன்க்ளூடிங் டாலர் 20 இன்ச்சஸ் கிட்ட வரும். செம்மையாக இருக்குது, கோல்டு மாதிரியே இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பட்டை செயினை இதுவுமே நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிங்க இந்த செயினை. இது கூட டாலர்ஸுமே வருது, ஃபோமிங் டாலர்ஸுமே வருது. ஸோ இது வந்து நமக்கு செயின் மட்டுமே 350 ருபீஸ்க்கு நம்ம சேல்ஸுக்கு போட்டிருந்தோம். ஸோ செயின் வித் டாலரோட 399 ருபீஸ் மட்டும்தான். ஒரு 50 ருபீஸ் வேரியேஷன்ஸ் இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து டாலர் மட்டும் செப்பரேட்டாக இருக்குன்னா 150 ருபீஸ், செயின் மட்டும் செப்பரேட்டாக இருக்குன்னா 350 rupees. So dollar with செயினோட 399 rupees plus shipping cost. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 399, ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக. செம்மையாக இருக்குது. ஸோ அப்படி டச் பண்ணும்போதே நல்லா ஒரு கோல்டு டச் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் அண்ட் பியூட்டிஃபுல் ஃபினிஷிங்ஸுமே இதில் வருது. 399 rupees plus shipping cost. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது, கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. அடுத்து ஒரு சூப்பர் மாடல். லைக் இது வந்து அட்டாச் டைப்பில் வரும். ஃபார்மிங் டாலர் செயின்ஸ் அட்டாச்சில் வரும். இதில் பீகாக் அண்ட் இந்த மாதிரி 3 லைன் ட்ராப்ஸ் வருது. இதில் வந்து ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு பால்ஸ் வருது. ஸோ ரொம்ப நைஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து 299 rupees plus shipping cost. வெறும் 299 ரூபா, ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. இதுவுமே ஃபோமிங்கில் வரும் பால்ஸோட. ஸோ இதில் வந்து செயின் வந்து உங்களுக்கு எஸ்ஓ கூட வருது. 299 rupees plus shipping cost. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் இன்னொரு பேட்டர்ன்ஸ் வருது, அதுவுமே உங்களுக்கு 299 ருபீஸில் வரும். சூப்பராக இருக்குது. எல்லாமே பார்க்க அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி டைப்பில் ஃப்ளாட் பேட்டர்ன்ஸ், அதில் வந்து இந்த மாதிரி செயின் ட்ராப்ஸோட கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது இது கூட. அண்ட் வந்து இதில் வந்து உங்களுக்கு பால்ஸ் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. செயின்மே ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், கோல்டில் போடுற மாதிரியே இருக்கும் இது எல்லாமே. ரேட் வந்து உங்களுக்கு 299 ருபீஸ் மட்டும்தான், ஷிப்பிங் காஸ்ட் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்குது ஃபினிஷிங் ஒர்க். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்க் ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.